நீ படிக்கிற ஸ்கூல்ல ஃபிஃப்த்துக்கு அப்புறம் படிக்க முடியாது மக்கே. அதனால வேற ஸ்கூல்ல admission போடணும். கிளம்பு மக்கே.
சரிம்மா.
மக்கே, ஏதோ உள்ள போறதுக்கு ஏதோ கேப்பீங்களே, அதை கேளு.
Ma'am, shall I come in?
வாங்க வாங்க, sit down.
Okay madam.
Where is your mom?
Ma'am, இங்க தான் மேம் இருக்காங்க.
ஐயோ மேடம், சிட் டவுன் சொல்றது உங்களை சேர்ல உட்கார சொன்னேன். Okay madam. பாப்பா அவங்க admission சேர்க்கணும். பாப்பாவோட பேர் என்ன? பூமாரி. பாப்பா வந்து ஃபிஃப்த்து ஃபோர்த்துலலாம் என்ன மார்க்கு? எப்பயும் போல ஃபெயிலு தான் மிஸ். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் எல்லாத்துலேயுமே ஃபெயிலா? ஆமாம் மேம்.
அம்மாக்கு எங்க போனாலும் நம்மளோட இமேஜை ஸ்பாயில் பண்றதே வேலையா வச்சிருக்கு.
ஓகே, ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு இதெல்லாம் பாஸ் தான் மக்கே. ஃபோர்த்து ஃபிஃப்த்து தான் ஃபெயிலு. தெரியாம தான் போன வாட்டி ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டெல்லாம் ஃபெயிலுன்னு சொல்லிவிட்டேன். ஓகே, உங்கள் பொண்ணுக்கு இங்கே admission கிடச்சிருச்சு. நீங்கள் வந்து ஃபார்மை ஃபில்அப் பண்ணிட்டு நீங்கள் போகலாம். எம்மட்டி பூமாரி, எனக்கு இந்த ஃபார்மெல்லாம் ஃபில்அப் பண்ண தெரியாது. என்ன பண்ணுமோ நீ பண்ணிட்டு வா.
என்ன அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க? பேரண்ட்ஸ் தானே ஃபார்மை ஃபில் அப் பண்ணும். எம்மா, இங்க வாமா.
என்ன டீ?
பேரண்ட்ஸ் தான் ஃபார்மை ஃபில் அப் பண்ணும். நான் சொல்றேன், நீ ஃபில் அப் பண்ணு.
அங்கனக்குள்ளதான் எழுதுங்க.
அம்மா, என்னோட பேர் எழுதுமா.
பூமாரி. பூமாரி.
உன் பேரு?
செல்லத்தாயி.
டாடி பேரு?
முத்துச்சாமி. ஓகே மேடம், உங்க பொண்ணுக்கு admission போட்டாச்சு. Thank you, thank you.
அம்மாலாம் thank you சொல்ற அளவுக்கு வந்துருச்சு.
மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் அப்படியே அமுத்தி விட்டுக்கோங்க. பாய், எல்லாருக்கும் நன்றி.